திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு பதவிக்காலம் முடிய இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் இந்த சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு ஒன்றிய குழு தலைவர் சண்முக வடிவேல் ஒன்றிய வளாகத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், மக்கள் பணியாற்றுவதில் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் மக்களுக்கு சிறப்பாக பணிகளை செய்து வருவோம் என கூறினார். அவரைத் தொடர்ந்து பேசிய ஒன்றிய கவுன்சிலர் கலைமகள் ராமசாமி, மற்ற மாவட்டங்களில் இல்லாத அளவிற்கு சிவகங்கை மண்ணிற்கு இந்தியாவிலேயே ஒரு சிறப்பு உண்டு. சுதந்திர வரலாற்றை பொறுத்தவரை எல்லா இடங்களிலும் ராஜாக்களுக்கு மட்டும்தான் மரியாதை. ஆனால் சிவகங்கை சீமையை பொறுத்தவரையும் ராணி வேலுநாச்சியாருக்கு மரியாதை. 1947இல் சுதந்திரம் பெறும் வரை ஆயிரக்கணக்கான தியாகிகள், அரசர்கள், குறுநில மன்னர்கள் போரிட்டு உயிர் தியாகமும் வீர மரணமும் அடைந்துள்ளனர். ஆனால் யாரும் ஆங்கிலேயரை வென்றதில்லை. ஆனால் வீரமங்கை வேலுநாச்சியார் மட்டும்தான் சாகும் வரை ஆங்கிலேயரிடம் தோல்வியடையாமல் வெற்றி பெற்ற வரலாறை படைத்துள்ளார். 1780இல் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வென்று சிவகங்கை சீமையின் ராணியாக மகுடம் சூடியவர் 1796இல் இறக்கும் வரை தோல்வியடையாமல் வெற்றி பெற்றார். எனவே இந்நாளில் அவரது வீரத்தை போற்றுவோம். எல்லா இடங்களிலும் பொது நலத்துக்காக பாடுபடுங்கள். இந்த வரலாற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சண்முக வடிவேல் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மீனாள் வெள்ளைச்சாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சத்யன், ஒன்றிய கவுன்சிலர்கள் கருப்பையா, தெக்கூர் பழனியப்பன், ராமசாமி, கலைமகள் ராமசாமி, கலைமாமணி ராமச்சந்திரன், ராமேஸ்வரி, கருணாமூர்த்தி, சுமதி செல்வராஜ், பாக்கியலட்சுமி, திருப்பத்தூர் பேரூராட்சி 14வது வார்டு கவுன்சிலர் பசீர் அகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் யூனியன் சேர்மன் சண்முக வடிவேல் தலைமையில் கொண்டாடினர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் இந்திய நாட்டின் 78வது சுதந்திர தினம் கொண்டாடப்பட்டது. ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு பதவிக்காலம் முடிய இன்னும் சில மாதங்களே உள்ள நிலையில் இந்த சுதந்திர தினத்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடினர். விழாவை முன்னிட்டு ஒன்றிய குழு தலைவர் சண்முக வடிவேல் ஒன்றிய வளாகத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில், மக்கள் பணியாற்றுவதில் திருப்பத்தூர் ஊராட்சி ஒன்றியம் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது.
மேலும் மக்களுக்கு சிறப்பாக பணிகளை செய்து வருவோம் என கூறினார். அவரைத் தொடர்ந்து பேசிய ஒன்றிய கவுன்சிலர் கலைமகள் ராமசாமி, மற்ற மாவட்டங்களில் இல்லாத அளவிற்கு சிவகங்கை மண்ணிற்கு இந்தியாவிலேயே ஒரு சிறப்பு உண்டு. சுதந்திர வரலாற்றை பொறுத்தவரை எல்லா இடங்களிலும் ராஜாக்களுக்கு மட்டும்தான் மரியாதை. ஆனால் சிவகங்கை சீமையை பொறுத்தவரையும் ராணி வேலுநாச்சியாருக்கு மரியாதை. 1947இல் சுதந்திரம் பெறும் வரை ஆயிரக்கணக்கான தியாகிகள், அரசர்கள், குறுநில மன்னர்கள் போரிட்டு உயிர் தியாகமும் வீர மரணமும் அடைந்துள்ளனர். ஆனால் யாரும் ஆங்கிலேயரை வென்றதில்லை. ஆனால் வீரமங்கை வேலுநாச்சியார் மட்டும்தான் சாகும் வரை ஆங்கிலேயரிடம் தோல்வியடையாமல் வெற்றி பெற்ற வரலாறை படைத்துள்ளார். 1780இல் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு வென்று சிவகங்கை சீமையின் ராணியாக மகுடம் சூடியவர் 1796இல் இறக்கும் வரை தோல்வியடையாமல் வெற்றி பெற்றார். எனவே இந்நாளில் அவரது வீரத்தை போற்றுவோம். எல்லா இடங்களிலும் பொது நலத்துக்காக பாடுபடுங்கள். இந்த வரலாற்றை மாணவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஒன்றிய கவுன்சிலர்களுக்கு ஊராட்சி ஒன்றிய குழு தலைவர் சண்முகவடிவேல் பொன்னாடை போர்த்தி வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மீனாள் வெள்ளைச்சாமி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் சத்யன், ஒன்றிய கவுன்சிலர்கள் கருப்பையா, தெக்கூர் பழனியப்பன், ராமசாமி, கலைமகள் ராமசாமி, கலைமாமணி ராமச்சந்திரன், ராமேஸ்வரி, கருணாமூர்த்தி, சுமதி செல்வராஜ், பாக்கியலட்சுமி, திருப்புத்தூர் பேரூராட்சி 14வது வார்டு கவுன்சிலர் பசீர் அகமது உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.